மார்க்கு நற்செய்தி நூல் 14ஆம் அதிகாரத்தின் 6ஆம் வசனம். மார்க்கு 14:6. இயேசு அவர்களை நோக்கி, அவளை விட்டுவிடுங்கள், ஏன் அவளை தொந்தரவுப்படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள் என்றார். இந்த கேள்வி எப்பொழுது ஆண்டவர் கேட்டார்னா, புளிப்பில்லாத அப்பம் சாப்பிடுகிற பண்டிகை வந்த பொழுது பிரதான ஆசாரியர் வேதபாரகரும் ஆண்டவரை தந்திரமாய் பிடித்து கொலை செய்ய வகை தேடிக் கொண்டிருக்கும் போது இயேசு கிறிஸ்து பெத்தானியாவிலே குஷ்டரோகியாயிருந்த சீமோன் வீட்டிலே உணவருந்தி கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு ஸ்திரீ விலை உயர்ந்த நளதம் என்னும் உத்தம தைலம் உள்ள வெள்ளை கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். இன்னொரு இடத்துல ஆண்டவருடைய பாதத்திலே ஊற்றினாள் என்றும் எழுதியிருக்கிறது. தன்னுடைய தலைமயிரினால் ஆண்டவருடைய பாதங்களை துடைத்தாள் என்றும் எழுதியிருக்கிறது. அதை பார்த்து கொண்டிருந்த சிலர் விசனமடைந்து, இந்த தைலத்தை ஏன் இப்படி வீணாக்குகிறாள்? இதை 300 பணத்துக்கு அதிகமான கிரயத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்று சொல்லி அவளை குறித்து முறுமுறுத்தார்கள். 300 பணம்னா அந்த காலத்து கணக்குப்படி ஒரு மனிதன் ஒரு வருஷம் முழுவதும் வேலை செய்து சம்பாதிக்கிற காசுன்னு வைங்க. அப்படிப்பட்ட விலையுயர்ந்த ஒரு நளதம் என்னும் நல்ல வாசனை திரவியம் உள்ள ஒரு வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து உடைத்து ஆண்டவருடைய பாதங்களிலே சிரசிலே ஊற்றி அந்த பெண்மணி அதை துடைத்தாள். அப்பொழுது ஜனங்கள் என்ன சொல்கிறாங்க? அங்கே கூடியிருந்தவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இதை விற்று தரித்திரருக்கு கொடுத்துருக்கலாமே, இப்படி போய் வேஸ்ட் பண்ணிட்டாளே என்று அந்த பெண்மணியை அவர்கள் கொஞ்சம் கேலி பேசினார்கள். அவளை குறித்து தவறாக ஒரு வார்த்தையை சொன்னார்கள். ஆனால் அந்த பெண்மணி அதை குறித்து கவலைப்படவில்லை. அவர்கள் தன்னுடைய வேலையை அப்படியே ஆண்டவருடைய பாதங்களை துடைத்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து உடனே அந்த அம்மாவுக்கு உதவி வருகிறார். பாருங்கள், இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? அவளை விட்டு விடுங்கள், ஏன் அவளை தொந்தரவு படுத்துகிறீர்கள்? அவள் என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். அன்பானவர்களே, அந்த காலத்தில் யூத மக்கள் பெண்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டார்கள். பெண்களை கொஞ்சம் ரெண்டாந்தர குடிமக்களாக பாவிப்பார்கள். அவர்கள் பொது இடங்களிலே வந்து பேசுவது, பொது இடங்களிலே அவர்களுக்கு முக்கியமான இடத்தை தருவதெல்லாம் பழைய யூத பாரம்பரியத்திலே கிடையாது.
நம்ம நாட்டில் கூட பழைய நாட்காலங்களில் அப்படிப்பட்ட ஒரு வழக்கம் இருந்தது. ஆனால் இப்போ காலம் வேகமாக மாறிக்கொண்டே வருகிறது இல்லையா? எல்லா இடங்கள்லையும் பெண்கள் முதல்ல இடத்தை பிடிக்கிற ஒரு சமூகமாக உலகம் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு அவர்கள் பெண்களை இளப்பமாக பார்த்தார்கள். ஆகவே தான் அவளை கேலி செய்தார்கள். ஆனால் அந்த பெண்மணி இயேசு கிறிஸ்துவை நேசித்தபடியினால் தன்னுடைய அன்புக்கு அடையாளமாக அவருடைய மரண சரீரத்துக்கு ஒருவேளை இந்த நளதத்தை பூசுவதற்கு முன்னாலேயே அவள் முந்திக் கொண்டாள். இதை பாருங்கள், இயேசு சொல்லுகிறார், தரித்திரர் எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், உங்களுக்கு மனது உண்டாகும் போதெல்லாம் நீங்கள் அவர்களுக்கு நன்மை செய்யலாம், நானோ எப்பொழுதும் உங்களிடத்திலே இருக்க மாட்டேன். இதன் பொருள் என்ன? ஏழைகள் எப்போ உங்கள் ஊரில் இருப்பாங்க. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆகிய நான் இந்த உலகத்தில் வாழும்போது மட்டும்தான் ஃபிசிக்கலாக உடல் அளவில் நீங்கள் என்னை காண முடியும். ஆகவே நானோ எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்கிறேன். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள், நான் அடக்கம் பண்ணப்படுவதற்கு எத்தனமாக என் சரீரத்தில் தைலம் பூச முந்திக் கொண்டாள். இன்னும் அடுத்து சொல்றதை பாருங்க, இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையை சொன்னார். இந்த பெண்மணி செய்த இந்த நற்செயல் உலகம் முழுவதும் பிரசங்கிக்கப்படும். இன்றைக்கு நான் இங்கே நின்று கொண்டு இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆக இயேசு கிறிஸ்து அன்றைக்கு சொன்ன தீர்க்க தரிசனம் இன்றைக்கு நிறைவேறுகிறது. இன்னும் இந்த பெண்மணியினுடைய சம்பவத்தை குறித்து பரிசுத்த வாரத்தின் மூன்றாவது நாளிலே புதன்கிழமையிலே எல்லா திருச்சபைகளிலும் மக்கள் பேசுவார்கள். ஆகவே அன்பானவர்களே, இது ஆண்டவருடைய ஒரு தீர்க்க தரிசனம் கூட. நாம் இப்பொழுது இந்த பெண்மணியினுடைய சிறப்பு அம்சங்களை பார்க்கலாம். என்னவென்றால், இந்த அம்மாவுக்கு ஒரு அறிவு இருந்தது, இந்த ஆண்டவர் சீக்கிரத்திலே உலக ஓட்டத்தை நிறைவு செய்வார், அவர் சிலுவையிலே தம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுக்க போகிறார். ஆகவே அதற்கு முன்னால் நாம் முந்திக்கொண்டு இவருக்கு நம்மால் இயன்ற இந்த பாத பூஜையை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்களுக்கு கூட தெரியாது இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஏறப்போகிறார், மரணமடைய போகிறார் என்று பல தடவை ஆண்டவர் சொல்லியிருந்தும் அவர்கள் அதை நம்பலை. ஆனால் இந்த அருமையான பெண்மணி அதை அறிந்திருந்தார்கள். இவங்க யார் என்பதற்கு ஏராளமான விளக்கங்கள் இருக்கின்றன. ஆகவே அந்த ஏரியாவுக்குள்ளே இப்போ நம்ம போக வேண்டாம். இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தை குறித்து இவர்கள் மிக நன்றாக அறிந்திருந்தார்கள். இவர்கள் இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து மார்த்தாள் மரியாள் சம்பவத்திலே இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த மரியாள் என்றும் சிலர் சொல்லுகிறார்கள். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைகளை கரிசனையோடு கவனித்து கவனத்தோடு ஏற்றுக்கொண்டபடியினால் இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது கூட இந்த அம்மாவுக்கு தெரிந்திருந்தது. ஆகவே அவர்கள் அதற்கு முந்திக் கொண்டார்கள். இன்னொன்று, தன்னுடைய அன்பை காட்டுவதற்கான தருணத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துவிடத்திலே நான் அன்பாக இருக்கிறேன் என்று சொன்னால் அது எதை கொடுத்தாலும் அது அதுக்கு தகுதியானதுதான். அன்பானவர்களே, ஒரு வருஷம் வேலை செய்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை ஆண்டவருக்கு கொடுத்தாலும் அது ஆண்டவருக்கு தகுதியானதுதான். அந்த கொடைக்கு அவர் தகுதியானவர் தான். ஏதோ காணிக்கை நாம் ஆண்டவருக்கு கொடுக்கும்போது நம்ம ரொம்ப கொடுத்துட்டோம் என்று நாம் பெருமைப்படுவதற்கு ஒரு காரியமும் இல்லை. இந்த அம்மா என்ன செய்கிறார்கள் பாருங்கள். ஒரு வருஷம் முழுவதும் கிட்டத்தட்ட சம்பாதித்த காசு, சேர்த்து வைத்த பணத்தை இந்த நளதம் என்னும் பரிமள தைலத்தை வாங்கி ஆண்டவருடைய பாதங்களிலே பூசினாள். தன்னுடைய காசை அவங்க கணக்கே பார்க்கல. ஆண்டவர் பேரில் அன்பாய் இருக்கிறதற்காக தம்முடைய அன்பை வெளிப்படுத்த இதை செய்தார்கள். நமக்கு தெரியும், நம்ம யார்கிட்ட அன்பாக இருந்தோம்னா காசு பணம் பார்க்க மாட்டோம் இல்லை. நாம் நேசிக்கிற ஒருவர் நோய்வாய்ப்பட்டால், இல்லை நேசிக்கிற ஒருவருக்கு ஏதாவது ஒரு தேவை வந்தால் நம்ம உதாரத்துவமாக செய்வோம். அதே மாதிரி இந்த அம்மா செய்தாங்க. இன்னொன்று, இப்படி பொது மக்கள் கூடியிருக்கிற இடத்துல போய் ஆண்டவருடைய பாதத்திலே நளதம் என்னும் பரிமள தைலத்தை பூசினால் அது மக்கள் முறுமுறுப்பார்கள் என்பதும் இந்த அம்மாவுக்கு தெரியும். ஆனால் அவங்கள் அதை ஒரு கணக்கில் எடுக்கவில்லை. சூழ்நிலையை பார்த்து பயப்படவில்லை. இந்த சூழ்நிலை மோசமாக இருக்கிறது, இப்போ வேண்டான்னு நினைக்கலை. ஆண்டவருக்காக நம்ம வாழணும்னு ஒரு தீர்மானம் எடுத்தால் அதை சூழ்நிலையை பார்க்கக்கூடாது, சுற்றி இருக்கிற மக்களை பார்க்கக்கூடாது. என்னுடைய தோழர்கள் என்ன நினைப்பார்கள், என்னுடைய தோழிகள் என்ன நினைப்பாங்க, ஓ இவர் பெரிய பக்திமான் ஆயிட்டார்னு பேசுவாங்களே, நீ கிண்டல் பண்ணுவார்களே என்றெல்லாம் எண்ணக்கூடாது. ஆண்டவருக்கு நம்முடைய அன்பை காட்டுவதற்கு கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தும் போது சூழ்நிலைகளை குறித்து நாம் பயப்படக்கூடாது. இன்னொன்று, இயேசு கிறிஸ்து தாமே சொன்னார், அவள் தைலம் பூச முந்திக் கொண்டாள். ஆண்டவரிடத்தில் எனக்கு இருக்கிற அன்பை நான் காட்டுவதற்கு நான் முந்திக் கொள்ள வேண்டும். சமயம் வரட்டும் பார்த்துக்கலாம் என்று சொல்லி உட்கார்ந்து இருக்கக்கூடாது. அன்பானவர்களே, ஆண்டவருடைய அன்பை உண்மையாகவே நாம் ருசித்தோமானால், ஆண்டவருடைய வார்த்தைகளை உண்மையாகவே நாம் நேசித்தோமானால் நம்ம என்ன செய்வோம்? ஆண்டவருக்காக எதை கொடுக்கறதுக்கும், எவ்வளோ தூரம் போகிறதுக்கும், எவ்வளோ கஷ்டப்படுகிறதற்கும் ஆயத்தமாக இருப்போம். அதுதான் உண்மையான அன்பு. அதுதான் பிரதானமான கட்டளை. நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சக்தியோடும் அன்பு செலுத்து என்பதுதான் பிரதானமான கற்பனை. ஆகவே அதுபோன்ற ஒரு அன்பை வெளிப்படுத்துவதற்கு நாமும் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.